அடுத்ததாக அபு நபீல்ங்கிற சகோதரர் கேட்குறார், கியாமத்து நாளின் அடையாளங்களில் ஒரு அடையாளம் என்னவென்றால் முதல் இரவின் பிறை பெரிதாக இருக்கும். இதை கண்டதும் மக்கள் இது இரண்டாவது இரவின் பிறை என்று கூறுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக சையதுனா அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை போட்டுட்டு இந்த ஹதீஸ் சரியா அப்படின்னு சொல்லி அபு நபீல்ங்கிறவர் கேட்குறார். இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குதா, இந்த ஹதீஸ் சரியான்னு கேட்குறார். அதாவது மின் இக்திராபி சாத்தி, இது தபுரானியுடைய ஔசத்துங்கிற நூலில் இந்த ஹதீஸு வருது. அது என்ன வருதுன்னா, மின் இக்திராபி சாத்தி, கியாம நாள் நெருக்கத்தில் உள்ள அடையாளமாவது ஐயுரல் ஹிலால் குபுலன், பிறை வந்து நேருக்கு நேராக பார்க்கப்படும், பார்த்துவிட்டு யுகாலு லைலத்தேனி, ரெண்டு நாள் பிறை என்று அதை சொல்லப்படும். முத பிறை தான் அது, முத நாள் பிறை தான். ஆனால் மக்கள் என்ன செய்ய பெருசாக இருக்கிறதுனால என்ன செய்வாங்க, ரெண்டு நாள் பிறை என்று சொல்வார்களே, இது கியாம நாள் அடையாளம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸு மோஜமுல் ஔசத்தில் என்ன செய்கிறது வந்திருக்கிறது. அப்போ வந்து இது ஔசத்தில் வந்திருக்குது, தபரானியுடைய சகீர்லையும் வந்திருக்குது. இது அறிவிக்கிற ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் ஹைசம் பின் ஹாலித் அல் மிஸ்ஸிசி. இது அறிவிக்கிற ஒரு ஆள். இந்த அறிவிக்கிற அறிவிப்பாளர் யாருன்னு கேட்டால் ஹைசம் என்கிற ஒரு ஆள் அறிவிக்கிறார். இந்த ஹைசம்ங்கிற ஒரு யாருன்னு கேட்டால் இவர் லைஃபுல் ஹதீஸ், ஹதீஸில் வந்து ரொம்ப பலவீனமான ஒரு ஆள். அதாவது ரெண்டு நாள் பிறை, முதல் நாள் பிறையை பார்த்துவிட்டு ரெண்டு நாள் பிறை என்று மக்கள் சொல்வார்களே, அது கியாம நாள் அடையாளம்ங்கிற ஹதீஸ் வந்து தபுரானியுடைய சகீருங்கிற நூல்லையும் இருக்கிறது, தபுரானியுடைய ஔசத்துங்கிற நூல்லையும் இருக்கிறது. அதை அறிவிப்பவர் யாருன்னு கேட்டால் ஹைசம் பின் ஹாலித் அல் மிஸ்ஸிசி என்பவர் அறிவிக்கிறாரு. இவர் பலவீனமான ஒரு ஆள் ஒன்று. அதுக்கடுத்தது இதே ஹதீஸ் வந்து தபரானியுடைய கபீருங்கிற ஒரு நூலில் இருக்கிறது. இந்த இதில் என்ன வருதுன்னு கேட்டால் இது இது அறிவிக்கிற ஒரு ஆள் யார் அறிவிக்கிறாருன்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான் பின் யூசுஃப்னு ஒரு ஆள் அறிவிக்கிறார் தபரானியுடைய கபீரில். அதில் எப்படி வருதுன்னா, மின் இக் வார்த்தை வேறையாக இருக்குது. மின் இக்தராபி சாத்தி, கேமனால் நெருக்கத்தில் உள்ள அடையாளம் வந்து இன்திஃபாகுல் அஹில்லா, பிறை வந்து பெரிதாக தெரிவது வந்து கேமனால் அடையாளம் அப்படிங்கிற கருத்துப்பட வருகிறது. இது அப்துல் ரஹ்மான் பின் யூசுப் என்பவர் வந்து சொல்கிறாரு. இவர் யாருன்னு கேட்டால் மீசானில் தஹபி சொல்கிறாங்க மஜ்ஹூலுன், இவர் யாருன்னு தெரிய, இவருக்கு விவரம் இல்லை, இது அறிவிக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு என்ன இல்லை, அதுக்கு விவரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலுமே அப்துல் ரஹ்மான் யூசுப். அதே மாதிரி வந்து இந்த ஒரு ஹதீஸை மட்டும்தான் இவர் அறிவிச்சிருக்கிறாராம். உக்கைலி சொல்கிறாரு, ஒலா யூரஃப் இல்லா பிஹி, இந்த ஒரு ஹதீஸை தவிர ஒரு ஹதீஸில் இவருடைய பேரை பார்க்க இயலாது அப்படிங்கிற ஒரு அளவுக்கு மஜ்ஹூல் அறியப்படாத ஒரு ஆள் இவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி வந்து இதே தபரானியுடைய கபீரில் வந்து இதே இதே விஷயந்தான் வந்திருக்கிறது. மூஜமுல் அவுசத்தில் வருது, இதுலேயும் அப்துல் ரஹ்மான் தான் அறிவிக்கிறார். அதே மாதிரி ச சகீருங்கிற நூல் இதுலேயும் அவர் தான். எல்லாத்துலேயும் யார் வருதுன்னு கேட்டால் இந்த அப்துல் ரஹ்மான் பின் அஸ்ரக்னு ஒரு ஆள் அறிவிக்கிறார். இவரை வந்து அப்துல் ரஹ்மான் யூசுப் அல்ல இது, அதாவது அப்துல் ரஹ்மான் பின் அஸ்ரக் என்பவர் வழியாக அறிவிக்கப்படுகிறது. அந்த செய்தி யாருன்னா மோஜமுல் சகீரில் இருக்கிறது. அது வந்து மோஜமுல் அவுசத்துங்கிற கிதாப்லையும் இருக்கிறது. மோஜமுல் கபீர் என்பதில் மூணு நூல்லையும் தபரானியுடைய கபீர், அவுசத்து, சகீர் மூணுலையுமே இருக்கிறது. இதனுடைய அறிவிப்பாளரில் மூணுலையுமே யார் வர்றாருன்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான் பின் அஸ்ரக் அல் அந்தாக்கி என்பவர் தான் இதை அறிவிக்கிறார். இவர் யாருன்னு கேட்டால் இதை ஹைசமி அவங்க சொல்கிறாங்க, லம் அஜித் மன் தர்ஜமஹு, இவரை பற்றி எந்த ஒரு குறிப்பும் எழுதியவரை நான் காணவே இல்லை, இவரை பற்றி ஒரு குறிப்பையும் என்னால் பார்க்க முடியலை, இப்படி ஒரு ஆள் இருக்கார், நல்லவர் கெட்டவர் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. அப்போ இவரும் யாருன்னு அறியப்படாதவராக இருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். அதனால் இந்த ஹதீஸ் வந்து முதல் நாள் பிறையை பார்த்துட்டு ரெண்டு நாள் பிறை என்று சொல்வது கியாம நாள் அடையாளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து அறிவிப்பாளர் விஷயத்தில் சரி இல்லாமல் இருக்குது. அதாவது ஒன்று வந்து ஹைசம்னு ஒரு தான் அறிவிக்கிறார், அவரும் பலவீனமான ஆள். அப்துல் ரஹ்மான் இப்னு யூசுப்னு அறிவிக்கிறார், அவரும் பலவீனமான ஆள். அப்புறம் அஸ்ரக்கின்னு அப்துல் ரஹ்மான் அஸ்ரக்கின்னு ஒரு ஆள் அறிவிக்கிறார், அதுவும் பலவீனமானது. இவ்வளவு நூல்கள்லாம் வந்திருக்குது. இந்த மூன்று அறிவிப்பாளர்கள் வழியாகத்தான் இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நம்பகமான ஆட்கள் வழியாக வரல. ஒன்றாச்சா. ரெண்டாவது இதனுடைய கருத்து இருக்குதுல்ல, கருத்தும் பிழையாக இருக்குது. ஏன் பிழையாக இருக்குன்னு சொல்கிறோம்னு கேட்டால், பிறை வந்து முத நாள் பிறையை ரெண்டு நாள் பிறைன்னு எப்போ சொல்லுவாங்க? முத நாள் பிறையை வந்து ரெண்டு நாள் பிறைன்னு சொல்வதை எப்போ சொல்லுவாங்கன்னு கேட்டால், முத நாள் நம்ம பார்க்க தவறி இருப்போம், ரெண்டாவது நாள் தான் நமக்கு தெரியும். முத நாள் மேகமூட்டமாக போயிடும். அந்த மாதிரி ஒரு காரணத்தினால் நம்ம தவற விட்டோம்னு சொன்னால் அடுத்த நாள் பார்க்கவும் நல்லா பெருசாக தெரியும். அது ரெண்டாவது நாள் பிற தான் வந்து அசல்படி. ஆனால் நம்ம மார்க்க சட்டப்படி அதை ரெண்டாவதுன்னு சொல்ல இயலாது, நம்ம மேகத்தினால பார்க்கல. முத நாள் நமக்கு மேகமூட்டத்தினால தெரியலை என்று சொன்னால் ரெண்டாவது நாள் பிறையை வந்து ரெண்டாவது நாள் பிறையை போல தெரிவது என்பது வந்து நபிகள் காலத்தில் இருந்து கேம நாள் வரைக்கும் நடந்து கொண்டே வரக்கூடிய ஒரு செய்தி தவிர இது கேம நாள் அடையாளம்லாம் கிடையாது. கேம நாள் அடையாளம்னா என்ன அர்த்தம்? அது வரைக்கும் யாரும் சொல்லாமல் இருக்கணும். உலகம் அழியக்கூடிய கடைசி காலத்தில் தான் அப்படி ஒரு நிகழ்வு நடக்கணும். அதைத்தானே கேம நாள் அடையாளம் அடையாளம்பிங்க. இது வந்து பாருங்கள், முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு அபுல் பக்தரிங்கிறவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஹரஜனால் இல் உம்ரத்தி, நாங்கள் உம்ராவுக்காக புறப்பட்டோம். பலம்மா நசல்னா பி பத்தல் நகலா, பத்தனு நகலாங்கிற ஒரு இடத்தை நாங்கள் அடைந்த பொழுது தரா ஐனல் ஹிலால, பிறையை நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். வானத்தில் பிறை தெரியுதான்னு பார்க்க ஆரம்பித்தோம். பிறை இருந்துச்சு. இப்போ கால பாதுல் கௌமி, அந்த கூட்டத்தில் இருந்த சில ஆட்கள் சொன்னாங்க, ஹுவ இப்னு சலாசின், இது மூணு நாள் பிறை என்று சிலர் சொன்னார்கள். ஓ கால பாதுல் கௌமி, இன்னும் சில பேர் சொன்னாங்க இப்னு லைலத்தைனி, இல்லை ரெண்டு நாள் பிறை, பெருசாக இருக்கும் நல்லா. பிறையை பார்க்குறாங்க பெருசாக, முதல் நாள் பார்க்கல, ரெண்டாவது நாள் பெ பிறையை பெருசு பெருசாக பார்க்குறாங்க, மூணு மூணுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறது. அப்போ லக்கீனா இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸை நாங்கள் போய் பார்த்தோம். அவரை சந்தித்து இந்த சம்பவத்தை நாங்கள் சொன்னோம். நாங்கள் பிறை பார்த்தோம், பெருசாக இருந்துச்சு. சில ஆளுக்கு மூணு நாள் பிறண்டாங்க, சில ஆளுக்கு ரெண்டு நாள் பிறண்டாங்க. நாங்கள் ரெண்டு நாள் பிறையாக எடுத்துக்கிறதா மூ மூணு நாள் பிறையாக எடுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் சொன்னார், இப்போ கால ஐய லைலத்தின் ராய்த்து முகு, நீங்கள் எந்த இரவு நீங்கள் பார்த்தீங்க அதை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. லைலத்தை கதாவ கதா, இந்த இரவு வெள்ளிக்கிழமை ராவுன்னு ஏதோ ஒரு ராத்திரியே சொல்கிறாங்க. அப்போ கால அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ மத்தஹூலில் ருயத்தி பொஹியலி லைலத்தின் ராத்தி முஹு, அல்லாஹ் வந்து பார்வையோடு தான் இந்த பிறையை தொடர்பு படுத்தி இருக்கிறான். அதனால நீங்கள் எந்த ராத்திரியில் பார்த்தீங்களோ அந்த ராத்திரிக்கான பிறை தான் அது. அது மூணாவது மூணாவது தெரிஞ்சாலும் சரி, நாலாவது தெரிஞ்சாலும் சரி, நீங்கள் என்னைக்கு பார்த்தீங்களோ அன்னைக்கு உள்ள பிறை தான் அது. பொஹுவலி லைலத்தின் ராய்த்து முஹு. அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் பார்த்தீங்களா, முத பிறை தான், முத பிறன்னு வச்சுக்கிறீங்க, வெள்ளிக்கிழமை பிறை தான் அது அப்படின்னு எடுத்துக்கொள்ளுமே தவிர அதை நம்ம மூணு நாள் கழித்து பார்க்குறோன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போ நம்ம பார்வையை வைத்தான் தீர்மானமே தவிர பிறையுடைய சைஸை வச்சு கிடையாதுன்னு சொல்கிறார். அப்போ கேமனால் அடையாளமாக அப்போ இருந்த விஷயமா இது? அப்போ கேமனால் அடையாளம்னு இந்த ஹதீஸில் பலவீனமான ஹதீஸில் வருகிறது. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஆத்தன்டிக்கான ஒரு செய்தி. இதில் என்ன வருதுன்னா, இப்னு அப்பாஸ் காலத்தில் இது நடந்திருக்குதே, ரெண்டு நாள் பிற மூணு நாள் பிறங்கிற அளவுக்குலாம் சொல்லியிருக்கிறாங்களே. அப்போ கேமனால் கேமனால் அடையாளம்னா அப்போ அப்போ கேமனால் வந்துருச்சா? அப்போ அப்போ கேமனால் அடையாளம்னு ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் பல நூற்றாண்டுகளாக நடக்காமல் இருந்து உலக அழிவு நெருங்குற ஒரு நேரத்தில் அந்த நிகழ்வு நடந்தால் தான் அதை கேமனால் அடையாளம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நடக்காத ஒரு வருஷமும் இருக்காது. வருஷத்தில் ஒரு நாள் இது வந்துடும். எங்கேயா ஏதாவது ஒரு மாதத்தில் வருஷத்தில் ஒரு நாள் இந்த இந்த பஞ்சாயத்து வராமல் இருக்காது. அப்போ பதினாலு நூற்றாண்டாகவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். எதனால் அது பெருசாக தெரியுதுன்னு சொன்னால், முத நாள் உள்ளது பார்க்க வேண்டிய நாளில் நமக்கு பார்க்க முடியலை, ஏதோ ஒரு பல காரணங்கள் இருக்கிறது. அதனால என்ன செய்யுது, பா பார்க்குற சைஸ் வரல. முதல் நாள் முதல் நாள் பார்க்கும்போது ஒரு பதின பதினஞ்சு ஒரு இருபது மணி நேரம் ஆனால் தான் செய்யும். அமாவாசை முடிஞ்சு ஒரு இருபது மணி நேரம் ஆனால் தான் கண்ணுக்கு தெரியும். இருபது பதினஞ்சுலேருந்து இருபது மணி நேரம் ஆகணும், அப்போ தான் கண்ணுக்கு தெரியும். அப்போ இப்போ இருபது மணி நேரத்துக்கு பதிலாக ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வைங்க, அன்றைக்கி உங்களை ஆனால் பிற இருந்துச்சு, அது சைஸு கொஞ்சம் பன்னெண்டு மணி சைஸாக இருக்கனால தெரியலை. அப்போ அடுத்த நாள் பார்க்கும்போது இது ஒரு இருபத்தி நாலு சேர்த்து முப்பத்தாறு மணி நேரத்துக்கு பிறையாக இருக்குமா, அவ்வளோ பெருசாக தெரியும். அப்போ முத நாள் வந்து நம்ம பார்க்குற சைஸில் இல்லை, அடுத்த நாள் வந்து இந்த பன்னெண்டு மணி நேரம் அதில் சேர்ந்துக்கணும். சேர்ந்தா இன்னும் ஆயிரம் ஒன்றரை நாள் ஒன்றரை நாள் பிற பெருசாக தெரியும். அதுதான் ரெண்டாம் பிறை நம்ம சொல்கிறது. இப்படியெல்லாம் பல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இதில் நமக்கு சட்டம் என்னன்னு கேட்டால் என்னைக்கு பார்த்தீங்களா அன்னைக்கு உள்ளதான். ரெண்டாம் பிறையும் கிடையாது, மூணாம் பிறையும் கிடையாது. நீங்கள் பார்க்குறீங்களா, முத நாள் பார்த்தீங்களா தெரியலையா, அடுத்த நாள் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஃபஸ்ட்டு பிறை, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அதான் பிறைங்கிறது தான் ஒரு விஷயம். அப்போ இது கேமனல் அடையாளமாக? இது கேமனல் அடையாளமெல்லாம் இல்லை. பிறையெல்லாம் பெருசாகலாம் ஆகுறது கிடையாது. பிறை அதே எப்பவும் போல் அந்த மாற்றங்கள்லாம் பிறையில் ஏற்படவே இல்லை. பதினாலு நூற்றாண்டாக அது எப்பவும் உள்ள போல தான் அதனுடைய தன்மைகள் இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியலைங்கிற ஒரு காரணத்தினால அடுத்த நாள் பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படுமேயானால் அது ரெண்டாவது பிறை போலத்தான் மக்களுக்கு தெரியும். அது ரெண்டு இல்லை. எப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களோ அது முத பிறை தான். அதனால் இந்த ஹதீஸ் வந்து கருத்தும் பிழையாக இருக்கிறது, அறிவிப்பாளரும் தப்பாக இருக்கிறது.